சுக்லாம்பரதராம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்தையே. குருமார்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கங்கள். குருவருள் ஆன்மீக மையத்திற்கு வந்திருக்கும் அத்தனை ஆத்மாக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு யோகியின் சுயசரிதம் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு யோகியானவரை இந்த பிரபஞ்சமானது எப்படி உருவாக்குது, அவருக்கு ஒரு வேலை வச்சிருக்கு இந்த பிரபஞ்சம். அவருக்கான ஒரு அவர் முடிக்க வேண்டிய ஒரு பணியை அவருக்கு அவரை மனசுல வச்சு நம்ம ஒருத்தரை மனசுல வச்சு ஒரு வேலையை கொடுக்குற மாதிரி ஒரு யோகியை எப்படி உருவாக்குது, படிப்படியாக அவரை எப்படி புடம் போட்டு அந்த ஒரு நிலைமைக்கு கொண்டு வருது அப்படின்றதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம நேற்று அவருடைய பெற்றோர்கள், அவருக்கு வச்ச பேரு முகுந்த் லால் கோஷ். ஸோ நம்ம வந்து அந்த குழந்தை பருவம் வரைக்கும் நம்ம முகுந்தன்னே பார்க்கலாம். அவருடைய பெற்றோர் வந்து எப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு உயர்ந்த நெறியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி அவங்க அப்பா வந்து ஒரு கண்டிப்பானவரா, ஒரு வேலையிலையும் ரொம்பவே வேலையிலையும் ஒரு கண்டிப்பானவரா தான் இருந்திருக்காரு அப்படின்ட்டு. அவர் எப்படி குருவான லாகிரி மகாசையரோட சீடர் ஆனாரு அப்படின்றதான் நம்ம நேற்று கொஞ்சம் பார்த்தோம். அவருக்கு கீழ் வேலை பார்க்குற ஒரு ஊழியர் வந்து எனக்கு லீவ் வேணும், காசிக்கு போய் என்னுடைய குருவான லாகிரி மகாசையரை பார்க்கணும் அப்படின்றதுக்கு ஒரு வாரம் லீவ் கேட்கிறாரு. அதுக்கு இவர் வந்து இல்ல, ஒரு வாரம்லாம் உனக்கு இதுக்கு போய் எல்லாம் லீவ் கொடுக்க முடியாது, நீ பொழைக்கிற வழியை பாரு அப்படின்ற மாதிரி வந்து அவரு சொல்லிடுறாரு. அப்பதான் வந்து அந்த வருத்தத்துல அவர் நடந்து போய்கிட்டு இருக்காரு. நடந்து போய்கிட்டு இருக்கிறப்ப இவங்க அப்பாவான பகவதி லால் கோஷும் பல்லக்குல வந்தவர் அவர் கூட இறங்கி அவரை சமாதானப்படுத்துற நோக்கத்துல பேசுறாரு. ஆனாலும் அந்த ஊழியரோட மனதுல லாகிரி மகாசையரே உங்களை நான் பார்க்காம நான் எப்படி இருப்பேன்ட்டு அவர் மனது வந்து அப்படியே அழுது புலம்புது. கொஞ்ச நேரத்துல அவங்க இருக்கிற இடமே வந்து நடந்து போகிற அந்த வரப்ப மாதிரி இருக்கிற ஒரு இடமே ஒரு கோல்டன் கலரா மாறுது. கொஞ்ச நேரத்துல அவருடைய குரு அங்க வர்றாரு, இருக்காரு. லாகிரி மகாசயர் இருந்துட்டு பேசுறாரு. பகவதி, நீ உன்கிட்ட வேலை பாக்குறவங்ககிட்ட ரொம்ப கடுமையா நடந்துக்கிற அப்படின்ட்டு. அவங்க அப்பாவுக்கு ஆடி போயிருச்சு.
என்ன நடக்குதுன்னு தெரியல அவருக்கு. அவ சொன்ன நேரத்தோட அவர் மறைஞ்சிடுறாரு குரு. தொடர்ந்து இன்னைக்கு நான் இவ்வளவு நேரம் சொன்னது நேத்தோட ரீகேப்பு. இன்னைக்கு வந்து தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அவினாஷ், நான் உனக்கு விடுப்பு கொடுப்பதும் அல்லாமல் நாளைக்கு காசிக்கு புறப்பட நானும் விடுப்பு எடுத்துக்கொள்கிறேன். உனக்கு சிபாரிசு செய்வதற்காக நினைத்த மாத்திரத்தில் தோன்றும் திறனுள்ள இந்த மகான் லாகிரி மகாசயரை நான் அறிந்து கொள்ள வேண்டும். நான் எனது மனைவியுடன் வந்து அவருடைய மெய்ஞான பாதையில் எங்களுக்கும் வழிகாட்டி உபதேசம் செய்து அருளும்படி வேண்டப் போகிறேன். நீ எங்களை அவரிடம் அழைத்து போவாயா? ஓ, தாராளமாக. மிக்க அதிசயமான முறையில் எனது பிரார்த்தனைக்கு விடை கிடைத்ததாலும் நிகழ்ச்சிகள் எல்லாம் சீக்கிரமாக எனக்கு சாதகமாக அமைந்ததாலும் எனது மனம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. அடுத்த நாள் மாலை நானும் உன் பெற்றோர்களும் காசிக்கு ரயிலில் புறப்பட்டோம். மறுநாள் காசியை அடைந்ததும் கொஞ்ச தூரத்திற்கு ஒரு குதிரை வண்டியில் சென்றோம். பிறகு நாங்கள் குருதேவர் வசிக்கும் தனிமையான வீட்டிற்கு குறுகலான சந்துகளின் வழியே நடந்து செல்ல வேண்டியிருந்தது. அவருடைய சிறு கூடத்தை அடைந்த நாங்கள் தன் வழக்கப்படியே பத்மாசனம் இட்டு அமர்ந்திருக்கும் அவரை வணங்கினோம். அவர் தன் கண்களை சிமிட்டியவாறு ஊடுருவும் பார்வையை உன் தந்தையை நோக்கி திருப்பினார். பகவதி, நீ உன்னிடம் வேலை செய்பவரிடம் மிக கடுமையாக இருக்கிறாய். 2 தினங்களுக்கு முன் அவர் புல்வெளியில் உச்சரித்த அதே சொற்கள். அவர் தொடர்ந்தார். என்னிடம் வருவதற்கு நீ அவினாஷிக்கு அனுமதி வழங்கியதை பற்றியும் அவனுடனேயே நீயும் உன் மனைவியும் வந்தது பற்றியும் மெத்த மகிழ்ச்சி. அவரு லாகிரி மகாசயர் வந்து இந்த மாதிரி வந்து பகவதி, நீ உன்கிட்ட வேலை பார்க்கிறவர்கிட்ட ரொம்ப நீ ஸ்ட்ரிக்டா நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கையோட மறைஞ்சிடுறாரு. அது இந்த நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க அப்பா வந்து அந்த அவினாஷ் அப்படின்ற அந்த ஊழியர்கிட்ட, உனக்கு வந்து நீ கேட்ட லீவ் உனக்கு சாங்ஷன் பண்ற, அதே மாதிரி உன் கூட நானும் லீவ் எடுத்துக்க போறேன், நானும் என்னுடைய மனைவியும் உன் கூடவே நாங்க வர்ற போறோம் காசிக்கு. அவங்க உன்னுடைய குருவுக்கிட்ட எங்களை அறிமுகப்படுத்தி அவர்கிட்ட எங்களுக்கு உபதேசம் வாங்கி கொடு அப்படின்ட்டு கேட்கிறாரு. செய்வல்ல அப்படின்ட்டு. அப்ப அந்த ஊழியருக்கு, அந்த ஊழியரோட பேர் அவினாஷ், ரொம்ப சந்தோஷம்.
என்ன நினைச்ச மாத்திரத்துல அவருடைய குரு வந்து இந்த மாதிரி நடத்தி கொடுத்துட்டாரு அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமா போலாம், நாளைக்கு எல்லாருமே போகலாம் அப்படின்ட்டு சொல்றாரு. மறுநாள் அவங்க காசிக்கு கிளம்புறாங்க. காசிக்கு கிளம்பி, அப்பெல்லாம் குதிரை வண்டி தானே, குதிரை வண்டியில போறாங்க. காசியில வந்து முக்காவாசி இடம் ரொம்ப இடைஞ்சலா இருக்கும். ஒரு ஆள் போனா எதிரில் இன்னொரு ஆள் வர முடியாது. இப்பயும் அப்படிதான் இருக்கு. அப்ப இன்னுமே ரொம்ப மோசமா இருந்திருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன சந்தை, ஏன்னா இப்ப கூட பாத்தீங்கன்னா நீங்க காசிக்கு போனீங்கன்னா ஓரளவுக்கு தான் போயிட்டு அங்கேயே இறக்கி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க நடந்து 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 தான் அந்த சந்து வழியா போற மாதிரி இருக்கும். அதே மாதிரிதான் அவங்க போயிருக்காங்க. சந்து வழியா கொஞ்சம் அந்த குதிரை வண்டியில இருந்து இறங்கிட்டு சந்து வழியா போய் அவர் இருக்கிற அந்த வீட்டுல போய் அவருக்கு பாக்குறாங்க. அவர் எங்க உட்கார்ந்துருக்காரோ அங்க பத்மாசனம் போட்டு அவர் உட்கார்ந்துருக்காரு. உட்கார்ந்துருக்கப்ப அவரு இவங்க அப்பாவை பார்த்து, அதாவது பகவதி லால் கோஷை பார்த்து கண்ணை சிமிட்டி அந்த 2 நாளைக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னாரோ அதே சொற்களை அவர் சொல்றாரு. பகவதி, நீ உன்னிடம் வேலை செய்பவரிடம் மிக கடுமையாக நடந்து கொள்கிறாய் அப்படின்ட்டு. அவங்க அப்பாவுக்கு புரிஞ்சிருது என்ன அப்படின்றது. சரி, ஓகே, ஆனா நீ வர்றதுக்கு அவினாஷ்க்கு வந்து லீவ் கொடுத்ததும் அவன் கூடயே நீங்க வந்ததை பத்தி எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் மெய்ஞான பயிற்சியான கிரியா யோகத்தை உன் பெற்றோர்களுக்கு அவர்கள் மகிழ்வுறும்படி உபதேசித்து அருளினார். குருவின் தரிசனம் கண்ட மறக்க முடியாத அந்த நாளிலிருந்து நானும் உன் தந்தையும் சக சீடர்கள் என்ற முறையில் நெருங்கிய நண்பர்களானோம். லாகிரி மகாசயர் உன் பிறப்பில் தீவிர அக்கறை காட்டினார். உன் வாழ்க்கை நிச்சயம் அவருடைய வாழ்வுடன் இணைக்கப்பெறும். குருதேவரின் ஆசி என்றுமே பொய்க்காது. நான் இவ்வுலகை அடைந்த கொஞ்ச காலத்திற்குள்ளேயே லாகிரி மகாசயர் இவ்வுலகை நீத்தார். ஒரு அழகான சட்டத்திற்குள் வைக்கப்பட்டிருந்த அவர் படம் தந்தை மாற்றலாகி சென்ற எல்லா ஊர்களிலும் எங்கள் குடும்ப பூஜை அறையை அலங்கரித்தது. நானும் எனது அன்னையும் பல காலை வேளைகளில் நாங்களாகவே ஏற்படுத்தி கொண்ட பூஜை அறையில் மலர்களை மணமிக்க சந்தன குழம்பில் தோய்த்து அர்ப்பணம் செய்து தியானித்தோம். நாங்கள் சாம்பிராணி முதலான நறுமண பொருட்களுடன் எங்கள் இறை உணர்வையும் இணைத்து லாகிரி மகாசயரிடம் முழுமையாக வெளிப்பட்ட தெய்வீக தன்மையை வணங்கினோம். அவர் படம் எனது வாழ்க்கையில் மாபெரும் விளைவை ஏற்படுத்தியது. நான் வளர வளர லாகிரி மகாசயரை பற்றிய எண்ணமும் என்னுள் வளர்ந்து வந்தது. நான் தியானத்தில் இருக்கும் பொழுது புகைப்படத்திலிருந்து அவர் உருவம் வெளிவந்து மனித உருவில் என் முன் அமருவதை அடிக்கடி கண்டிருக்கிறேன். ஒளி படைத்த அவர் உடலின் பாதங்களை நான் தொட முயலும் போது அவ்வுருவம் மாறி மீண்டும் படமாகிவிடும். எனது குழந்தை பருவம் குமர பருவமாக மாறிய தருணத்தில் லாகிரி மகாசயரின் உருவம் சிறு படச்சட்டத்துக்குள் இருந்து வெளிப்பட்டு உருமாறி எனது மனதில் உயிருடன் தங்கி ஒளியூட்டியதை கண்டேன். எனக்கு சோதனையோ குழப்பமோ ஏற்பட்ட நேரங்களிலெல்லாம் நான் அடிக்கடி அவரிடம் பிரார்த்தனை செய்வேன். அச்சமயங்களில் எனக்குள் அவர் காட்டிய ஆறுதலான வழிமுறையை கண்டேன். முதலிலெல்லாம் அவர் உயிருடன் இல்லையே என்று நான் வருந்தியதுண்டு. அவர் மறைப்பொருளாய் எங்கும் இருப்பதை அறிய தொடங்கிய போது நான் வருந்தவில்லை. அவரை கண்ணால் காண்பதற்கு மிக்க விருப்பப்பட்ட பல சீடர்களுக்கு நான் எப்பொழுதும் உங்கள் கூடஸ்த வரம்பிற்குள் ஆன்மீக பார்வை உள்ள பொழுது எனது எலும்புகளையும் சதையையும் காண நீங்கள் ஏன் வர வேண்டும் என்று அவர் பல முறை எழுதியிருந்தார். அப்புறம் அவங்க அப்பாவை பார்த்து அவர் இப்படி பேசுனதுக்கு அப்புறம் அவங்க அப்பாவுக்கும் அவங்க அம்மாக்கும் அந்த கிரியா யோகம் அப்படின்றத அவர் வந்து அந்த உபதேசம், அந்த தீட்சையை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த அவினாஷ் அப்படின்ற ஊழியரும் அவங்க அப்பாவான பகவதி லால் கோஷும் ரொம்பவே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. லாகிரி மகாசயர் இவங்க அப்பா கிட்ட இவருடைய பிறப்பை வந்து உத்தேசிச்சு பேசுறாரு. அதாவது இவர் பிறக்கிறதுக்கான வழியை வந்து அவரு சோ அவருக்கு தெரிஞ்சிருக்கு, இந்த மாதிரி இவர் மூலமாக ஒரு குழந்தை பிறக்க போது அது வந்து பெரிய யோகியாக நிறைய விஷயங்கள் இந்து மதத்துக்கு பண்ண போகுது அப்படின்றது. ஸோ இது எல்லாமே பிளான்டு தான். ஒரு நாளைக்கு நடக்க போறத இன்னைக்கு முன்கூட்டியே சொல்ற மாதிரி எப்படி வந்து அந்த பிரபஞ்சம், அதுதான் நான் சொல்றேன், பிரபஞ்சம் வந்து எப்படி இவரை அந்த இவர் குழந்தையா உருவாக, அந்த வயிற்றுல கரு உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்தே என்னென்ன பிளான் வந்து மாறிக்கிட்டே போகுது பாருங்க. அதுதான் நிறைய ஆச்சரியப்பட தக்க விஷயம். அப்ப இவர் வாழ்க்கையில நடந்த மாதிரிதான் எல்லாருடைய வாழ்க்கையிலயும் நடக்குது. நம்ம வந்து யதார்த்தமா நடக்குது அந்த மாதிரி எல்லாம் நம்மளால நினைச்சுக்கிறோம், கிடையாது. எல்லாமே ப்ரீ பிளான்டு. இன்னைக்கு ஒண்ணு நடக்குதுன்னா இப்படி நடக்கணும், இதுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அதை தான் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா நமக்கு அது கிளியர் ஆயிடும் எந்த விஷயம்னாலும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இவர் பிறந்த கொஞ்ச நாள்லயே, அதாவது முகுந்த்லால் கோஷ் பிறந்த கொஞ்ச நாள்லயே அவர் குருவான லாகிரி மகாசயர் இறந்துட்டாரு. அப்ப வந்து அவருடைய போட்டோ இவங்க வீட்டுல பூஜை அறையில எந்த ஊருக்கு அவங்க அப்பா டிரான்ஸ்பர் ஆகி போனாலும் அந்த பூஜை அறையில அவங்க அப்பா அவங்களுடைய குருவோட போட்டோ இருந்திருக்கு. அவங்க அம்மா வந்து இவரை குழந்தையில இருந்து இவரை வந்து பழக்கப்படுத்துறாங்க. அந்த படத்துக்கு வந்து இந்த சந்தனம் தோச்ச மலர்கள் எல்லாம் போட்டு அந்த சந்தனம் ஊதுவத்தி அதெல்லாம் பண்ணி அந்த பூஜை பண்றதுக்கு அவர் அழகா பழக்கப்படுத்துறாங்க. இவரும் வந்து இவருக்கு தான் ஏற்கனவே அந்த மனசுல இந்த எண்ணம் தானே ஓடிக்கிட்டு இருக்கு. இவர் அந்த கொஞ்சம் சின்ன பையனா இருக்கிறப்பயே அந்த போட்டோக்கு முன்னாடி உட்கார்ந்து அவர் தியானம் பண்றப்ப பார்த்தா அவர் நிறைய தரம் பார்த்திருக்காராம். அந்த போட்டோல இருந்து அந்த குருவானவர் வந்து எந்திரிச்சு வந்து இவர் முன்னாடி உட்கார்றத பார்த்திருக்காரு. ஆனா அவருடைய காலை இவர் தொடர்றதுக்கு எத்தனிக்கிறப்ப அவரு திரும்பவும் மறைஞ்சு அந்த போட்டோக்குள்ளேயே போறதையும் இவர் நல்லாவே பார்த்திருக்காரு. இப்படிதான் தொடர்ந்து வந்து நடந்துட்டு இருக்கு. அப்ப ஒரு இவருக்கு வந்து ஏதோ ஒரு குழப்பமோ ஏதோ ஒரு சோகமோ ஏதோ ஒரு இது ஏற்பட்டா கூட அவருக்கு அவங்க அம்மா அப்படிதான் பழக்கப்படுத்தியிருக்காங்க. நேரா அவருடைய குருவோட போட்டோக்கு முன்னாடி உட்கார்ந்து பிரார்த்தனை பண்றது. ஸோ அந்த டைம்ல குரு வந்து அழகா வழி காட்டியிருக்காரு அப்படின்னு இங்க பதிவு பண்றாரு. அதே மாதிரி இவரு என்ன அவங்க அம்மா அப்பா எல்லாம் பார்த்திருக்காங்க, நம்ம பிறந்த நேரம் பாருங்களேன் பார்க்கவே முடியலையே அவருன்னு ரொம்ப மனசுல வருத்தப்பட்டிருக்காரு. ஆனா அவரு இருக்கிறப்ப அவருடைய சீடர்களுக்கு சில வாக்கியம் எல்லாம் எழுதி கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நானா எல்லா இடத்துலயும் நிறைஞ்சு இருக்கேனே, அப்படி இருக்கிறப்ப என்னத்துக்கு என்னுடைய எலும்பையும் சதையையும் பாக்குறதுக்கு நீங்க என்னத்துக்கு பிரியப்படுறீங்க? அதாவது நானும் உங்ககிட்டயே இருக்கிறேன், எதுக்காக என்னுடைய உருவத்தை பாக்குறதுல நீங்க வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுறீங்க? அதனால வந்து அது இவருக்கு புரிய ஆரம்பிக்கும். ஓகே, அவரு வந்து யார் அவரை குருவா நினைச்சு வழிபடுறாங்களோ அவங்களுக்கு கிட்டதான் அவர் இருக்காரு அப்படின்றத அவர் உணர்ந்துக்கிறார். அதுக்கான ஒரு அனுபவமும் அவர் சொல்றாரு. அதை நம்ம இப்ப பார்க்கலாம். எனக்கு 8 வயதாக இருக்கும் பொழுது லாகிரி மகாசயரின் புகைப்படத்தின் மூலம் அவரது அருளால் ஆச்சரியமான விதத்தில் நான் உடல் நலமுற்றேன். இந்த அனுபவம் அவர் பாலுள்ள எனது அன்பை தீவிரமாக்கியது. வங்காளத்தில் இச்சாப்பூரில் உள்ள எங்களது குடும்ப பண்ணையில் இருந்தபோது நான் ஆசிய காலராவினால் தாக்கப்பட்டேன். உயிருக்கே ஆபத்தான நிலை. மருத்துவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. எனது படுக்கை அறையில் அமர்ந்திருந்த எனது தாய் சுவரில் மாட்டப்பட்டு இருந்த லாகிரி மகாசயரின் படத்தை பார்க்கும்படி பரபரப்புடன் சைகை செய்தார். மனத்தால் அவரை வணங்கு. நான் கையை தூக்கி கும்பிட கூட சக்தியற்று இருந்தேன் என்பது எனது அன்னைக்கு தெரியும். நீ உண்மையான பக்தியுடன் உள்ளத்துள் அவரை மண்டியிட்டால் உன் உயிர் காப்பாற்றப்படும். அவர் புகைப்படத்தை நான் உற்று நோக்கிய போது அங்கே கண்களை கூச வைக்கும் ஒரு ஒளி என்னையும் அந்த அறை முழுவதையும் சூழ்ந்ததை கண்டேன். என்னுடைய குமட்டலும் கட்டுக்கடங்காத மற்ற அறிகுறிகளும் மறைந்தன. நான் நலமடைந்தேன். உடனே தன் குருவின் மீது எனது அன்னைக்குள்ள அளவற்ற நம்பிக்கையை போற்றும் வகையில் அவர் பாதங்களை தொட்டு குனிந்து வணங்கும் அளவிற்கு எனக்கு உடலில் தெம்பு உண்டாயிற்று. அன்னை திரும்ப திரும்ப அச்சிறு படத்தை தன் தலையால் தொட்டு வணங்கினார். எங்கும் நிறைந்திருக்கும் குருவே, தங்கள் ஒளி எனது மகனை நலமடைய செய்வதற்கு நான் நன்றி கூறுகின்றேன். வழக்கமாக உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் அந்த வியாதியில் இருந்து என்னை உடனே மீட்ட அப்பேரொளியை எனது அன்னையும் கண்டிருக்கிறார் என்பது எனக்கு புரிந்தது. அவருக்கு 8 வயசா இருக்கிறப்ப ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை தான் சொல்றாரு. இப்பதான் வந்து 8 வயசுக்கு வந்திருக்காரு. அப்ப இதுக்கு முன்னாடியே அவர் எவ்வளோ வந்து தியானத்துல எல்லாம் இருந்திருக்காருன்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்ப ஒரு வங்காளத்துல, அதாவது கல்கட்டால வந்து அவங்க குடும்ப பண்ண வீட்டுல இருக்கிறப்ப இவருக்கு அப்பெல்லாம் நிறைய அந்த கால்ரா வரும்னு சொல்லுவாங்க. அந்த கால்ராவில இவர் ரொம்பவே பாதிக்கப்பட்டு இருக்காரு. அவ்வளவுதான். இவங்க எல்லாம் வந்து டாக்டர்ஸ் எல்லாம் வந்து அவ்வளவுதான் தேராது அப்படின்ட்டு சொல்லிட்டாங்களாம். அதனால வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல. அவருக்கு உடம்புல சுத்தமா சக்தியே கிடையாது. அப்ப அவங்க அம்மா வந்து சைய காமிக்கிறாங்க. அப்ப அவங்க அம்மாவுக்கு ஏதோ ஃபீல் ஆயிருக்கு அங்க. அதனால வந்து பையன்கிட்ட சைகை காமிச்சு கையெடுத்து அவரை கும்பிடு, அதாவது போட்டோவை காட்டி கையெடுத்து நீ கும்பிடு, கும்பிட்டு உண்மையான பக்தியோட அவரை வந்து வணங்கு அப்படின்னு சைய காமிக்கிறாங்க. அவங்க அம்மாவுக்கு தெரியும் இவர் வந்து அவ்வளோ ஒரு ஈனஸ்வரத்துல இருக்காரு, கைய தூக்க கூட அவரால் முடியாது, அவர்தான் சுருண்டு உயிர் போற தருணத்துல இருக்கிறவரால எப்படி கையெல்லாம் தூக்க முடியும், எதுக்குடா அம்மா அப்படி சொல்றாங்க அப்படின்ட்டு ஒரு மாதிரி பாக்குறாரு அவரு. அதுக்கு அவங்க அம்மா நீ கையை தூக்கி கும்பிடலைனாலும் அதுவும் சைகையிலேயே காட்டுறாங்க, மனதால வணங்கு அப்படின்ட்டு. உடனே அந்த சொன்ன அடுத்த நிமிஷம் இவரும் மனதால வணங்குறாரு. அந்த போட்டோல இருந்து ஒரு வெள்ளை கலர் ஒளி இவர் மேலையும் அந்த அறை முழுக்கவும் பரவுறதை இவர் பாக்குறாரு.
பார்த்த நெக்ஸ்ட் செகண்ட் அவர் அப்படியே டோட்டலா ரெக்கவர். இப்படி கொஞ்சம் நஞ்சம் இல்ல, உடனேவே நல்லா இருக்காரு. என்ன ஒரு அதிசயம் பாருங்க. அப்ப அவங்க அம்மா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவ ரெக்கவர் ஆன அடுத்த செகண்ட் இவர் என்ன பண்ணியிருக்க, அம்மா தானே அவங்க கைட் பண்ணாங்கன்ட்டு அவங்க அம்மா காலில் போய் விழுந்து வணங்குறாரு. அப்பதான் வந்து கையை கூட என்னால தூக்க முடியாதுன்னு சொல்றாரு. என்ன நமஸ்காரம் பண்ண சொல்றீங்களே, எப்படி என்னால முடியும்னு நினைக்கிறாரு. அந்த குரு வந்து அடுத்த நிமிஷம் அவங்க அம்மா காலில் விழுந்து அவர் வணங்குறாரு. அப்ப வந்து அவங்க அம்மா சொல்றாங்க, குருவுக்கு வணக்கம் செலுத்து, ஏன்னா வந்து அவர் தானே வந்து இப்ப காப்பாத்திட்டு போயிருக்காரு அப்படின்ட்டு. ஸோ அப்பதான் இவருக்கு தெரியுது, நான் பார்த்த அந்த வெள்ளை ஒளிய அம்மாவும் பார்த்திருக்காங்க அப்படின்ட்டு. அடுத்த ஒரு சம்பவமும் சொல்றாரு. அந்த புகைப்படம் விலை மதிக்க முடியாத எனது அரிய பொக்கிஷங்களில் ஒன்று. லாகிரி மகாசயர் தன் கையாலேயே எனது தந்தைக்கு கொடுத்ததாகையால் அது ஒரு புனித அதிர்வலையை பெற்றுள்ளது. முதன் முதலில் அந்த படம் எப்படி பிடிக்கப்பட்டது என்பதே ஆச்சரியகரமானது. நான் அக்கதையை எனது தந்தையின் சகோதர சீடர் காளிகுமார் ராய் மூலமாக அறிந்தேன். அந்த மகானுக்கு யாரும் தன்னை புகைப்படம் எடுப்பதில் வெறுப்பு இருந்தது போலும். ஒரு சமயம் அவர் மறுத்தும் கேளாமல் அவரையும் காளிகுமார் ராய் உள்ளிட்ட ஒரு பக்தர்கள் குழுவையும் சேர்த்து புகைப்படம் எடுக்கப்பட்டது. கழுவிய படத்தில் எல்லா சீடர்களுடைய உருவங்களும் தெளிவாக பதிந்திருக்கையில் நடுவில் லாகிரி மகாசயர் உருவம் நியாயமாக இருக்க வேண்டிய இடம் மட்டும் காலியாக இருப்பதை கண்ட புகைப்படக்காரர் பெரும் வியப்புற்றார். அவ்வதிசயத்தை பற்றி பலர் வெகுவாக விவாதித்தனர். கங்காதர் பாபு என்ற புகைப்பட நிபுணனான ஒரு மாணவன் மறைந்து கொள்ளும் அந்த உருவம் தன்னிடம் இருந்து தப்ப முடியாது என்று பெருமை பேசினான். மறுநாள் காலை குரு ஒரு திரைக்கு முன்னால் மரக்கட்டிலில் பத்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். கங்காதர் பாபு அவனுடைய உபகரணங்களுடன் வந்து சேர்ந்தான். வெற்றி அடைவதற்கு வேண்டிய எல்லா முன்னெச்சரிக்கைகளுடன் அவன் 12 படங்கள் பேராசையுடன் எடுத்தான். மீண்டும் அவருடைய ஒவ்வொரு படத்திலும் திரை மற்றும் மரக்கட்டிலின் உருவம் மட்டுமே பதிந்திருக்க அம்மகானின் உருவம் மட்டும் பதிவாகவில்லை. செருக்கு அழிந்த கங்காதர் பாபு கண்ணீருடன் தன் குருவை நாடி வந்தான். பல மணி நேரம் கழித்தே ஆழ்ந்த பொருளுடைய குறிப்புடன் லாகிரி மகாசயர் தன் மௌனத்தை கலைத்தார். நான் ஆன்மா கண்ணுக்கு புலனாகாமல் எங்கும் வியாபித்துள்ளதை உன் கேமரா பிரதிபலிக்க முடியுமா?
முடியாது என்பதை அறிந்தேன். ஆயினும் புனித மகானே, தங்கள் உடற்கோவிலின் படம் ஒன்று வேண்டும் என்று நான் அன்புடன் விரும்புகிறேன். என் நோக்கு குறுகியது. உங்களுக்குள் பரம்பொருள் முழுமையாக வியாபித்திருக்கிறது என்பதை நான் இன்று வரை அறிந்தேன் இல்லை. சரி, நாளை காலை வா, நான் என்னை படம் பிடிப்பதற்கு உனக்கு வாய்ப்பு தருகிறேன். அந்த போட்டோல இருந்து ஒரு ஒளி வந்துச்சுன்றதை நம்ம பார்த்தோம். அதாவது ஒளின்னா அவரு குரு தான் வந்திருக்காரு. அந்த போட்டோ வந்து ஒரு அரிய பொக்கிஷம். அது அன்னைக்கும் நான் வச்சிருக்கேன் அப்படின்ட்டு அவரு பதிவு பண்றாரு. அந்த போட்டோவை எப்படி வந்து எடுத்தாங்கன்ற கதையையும் இதுல வந்து சொல்றாரு. அவருக்கு வந்து லாகிரி மகாசயருக்கு தன்னை போட்டோ எடுக்கிறதுல இஷ்டம் இல்லை. ஏன் என்னன்னா யாருக்கும் தெரியல. ஒரு தரம் வந்து ஒரு புகைப்படக்காரர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த குருவையும் இவர் எப்படி இருந்தாலும் என்கிட்ட தப்பிக்க முடியாது, நான் எப்படி நாளைக்கு எடுத்துடுறேன் பாரு அப்படின்ற மாதிரி அவர் மனசுல இது பண்ணிக்கிட்டு மறுநாள் காலையில குரு வந்து ஒரு திரைக்கு முன்னாடி வந்து ஒரு கட்டில உட்கார்ந்துட்டு பத்மாசனத்துல உட்கார்ந்து இருக்காரு. கங்காதர் பாபு அவனுடைய அந்த போட்டோ இருக்கிற அந்த உபகரணங்களோட வந்து வர்றான். வந்துட்டு நான் எப்படி எடுக்கிறேன் பாருங்க அப்படின்ற மாதிரி அவன் ஒரு கொஞ்சம் கர்வத்தோட 12 படம் எடுத்திருக்கான், போட்டோ 12 போட்டோ எடுத்திருக்கான். அதே ரிசல்ட் அவருடைய படத்துல வந்து கட்டில் இருக்கு, அந்த ஸ்கிரீன் இருக்கு, எல்லாம் இருக்கு, குருவை மட்டும் காணும். அதுக்கு மேல வந்து அந்த கங்காதர் பாபுக்கு ரொம்ப திமிர் பண்றோம் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு உடனே வந்து அவர்கிட்ட வந்து கண்ணீரோட கதறான், உங்களை நான் போட்டோ எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. அப்ப அவர் சொல்ற வார்த்தை நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கான ஒரு கான்செப்ட். நான் ஆன்மா கண்ணுக்கு புலனாகாமல் எங்கும் வியாபித்துள்ளதை உன் கேமரா பிரதிபலிக்க முடியுமா? இதுதான் ஆன்மா வந்து எல்லா இடத்திலையும் பரவி இருக்குன்றத ஒரு பெரிய மகான் வந்து இங்க பதிவு பண்றாரு. இது நமக்கான ஒரு அரிய ஒரு வார்த்தை. எல்லாரும் தயவு செஞ்சு இந்த வார்த்தையை கவனிச்சுக்கோங்க. ஆன்மான்றது ஒரு குறுகிய வட்டம் கிடையாது, எங்க பிரபஞ்ச எங்கெல்லா இடத்துலயும் பரவி இருக்கிறது. ஆனா அந்த கங்காதர் பாபு வந்து என்ன சொல்றான், ஓகே நீங்க சொல்றது கரெக்டு தான், அந்த ஆன்மாவை வந்து ஃபுல்லா பரவி இருக்கு, நீ வந்து அந்த இவ்வளோண்டு இதுக்குள்ள நீ அடைச்சிருவியா அப்படின்ட்டு அவர் கேட்கிறாரு. முடியாதுதான் குருவே, ஆனாலும் நீங்க இந்த உடல் அப்படின்ற கோயில்ல இருக்கிறதோட நான் எடுக்கணும்னு ஆசை, தயவு செஞ்சு எனக்கு பெர்மிஷன் கொடுங்க.
நீங்க சொல்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னுடைய நோக்கம் வந்து ரொம்ப குறுகுனதுதான், ஆனாலும் நீங்க உங்க இந்த உடலோட நான் பார்க்கணும் அப்படின்றதுதான் என்னோட ஆசை அப்படின்னு. சரி சரி, நாளைக்கு காலையில வா பார்ப்போம் அப்படின்னு சொல்றாரு. நாளைக்கு காலையில வர சொல்லி அவர் என்ன பண்றாரு அப்படின்றத நம்ம நாளைக்கு பார்ப்போம். வாழ்க வளமுடன்.